அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் நல்ல நாட்கள் எவை எவை? அதாவது வீட்டில் கலசம் வைக்க, கலசம் மாற்ற, தங்க நகை வாங்க, வண்டி வாகனம் வாங்க மற்றும் வேறு எந்த நல்ல காரியங்கள் செய்வதற்கும் நல்ல நாட்கள் இருக்கின்றதா என்பதை இந்த ஆடியோவில் பார்க்கலாம். மேலும் வீடு குடி போவதற்கு நல்ல நாட்கள் இருக்கின்றதா என்பதையும் இந்த ஆடியோவில் சொல்லியுள்ளேன். மேலும் நவம்பர் மாதத்தின் முதல் நாள் இந்த மூன்று செலவுகளை செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், நவம்பர் மாதம் முழுவதும் உங்களுக்கு வரவு அதிகரிக்கும் மாதமாக இருக்கும். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால ஒரு அன்பு அறிவிப்பு. உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு உபாசனை. பல ஆண்டுகளாக பல சகோதர சகோதரிகள் என்னிடம் கேட்டுக்கொண்ட வேண்டுகோளுக்கிணங்க ஸ்ரீ சக்கர உபாசனை முதல் முறையாக தெளிவான தமிழில் எளிமையான நடையில் வாட்ஸ்அப் மூலமாக நாங்கள் கற்றுத்தரப் போகின்றோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த குழுவில் இணைந்து கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து ஆடியோ மெசேஜ் மூலமாக தான் இந்த உபாசனை நடக்குது. அதனால் நீங்கள் ஓய்வாக இருக்கும் போது கலந்துக்கலாம், எந்த கட்டுப்பாடும் கிடையாது. சரிங்களா? இந்த ஸ்ரீசக்கர உபாசனை வருகின்ற திருக்கார்த்திகை தீபம், அதாவது நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தொடங்குது. பதிவு தொடங்கிருச்சு. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீசக்கரம் ஒரு மெசேஜ் அனுப்புங்க, விவரம் தருகின்றேன். நவம்பர் மாதம் கலசம் வைக்க நல்ல நாட்கள். புதுசாக கலசம் வைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே வைத்துள்ள கலசத்தை மாற்றுவங்களா இருந்தாலும் சரி, இந்த தேதியை பயன்படுத்திக்கோங்க. நவம்பர் மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு, பத்து, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, முப்பது ஆகிய தேதிகளில் கலசம் வைக்கலாம், மாற்றலாம். வீடு குடி போவதற்கு நல்ல நாட்கள் நவம்பர் இரண்டு, ஐந்து, ஆறு, எட்டு, பத்து, பதினாறு, பதினேழு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, முப்பது ஆகிய நாட்களில் வீடு குடி போகலாம். அடுத்ததாக வண்டி வாகனங்கள் வாங்க, நகை வாங்க, சொத்து வாங்க, கிரயம் செய்ய, மேலும் வேறு எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, அதற்கு நல்ல நாட்களை குறிச்சுக்கோங்க. நவம்பர் மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு, பத்து, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, முப்பது ஆகிய தேதிகளில் எல்லா நல்ல காரியமும் செய்து கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம ஒவ்வொரு மாதமும் முதல் நாள் சில மங்களகரமான செலவுகளை சொல்லுவோம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் முதல் நாள் உங்கள் வீட்டில் உள்ள பெண்களுக்கு பூ வாங்கி கொடுங்க. முதல் நாள் பூ வாங்கி கொடுங்க. அடுத்ததாக அன்று கடையில் இனிப்பு வாங்குங்க, ஏதாவது ஒரு இனிப்பு வாங்குங்க. மூன்றாவதா அன்னதானம் பண்ணுங்க. ஒரு மூணு பேருக்காவது அல்லது ஒரு ஐந்து பேருக்காவது நவம்பர் மாதத்தின் முதல் நாள் நீங்கள் அன்னதானம் செய்து பாருங்கள். இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே உங்களுக்கு வரவு அதிகரிக்கும் மாதமாக இருக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு அன்பு அறிவிப்பு. நம்ம ஒவ்வொரு வருஷமும் சில குறிப்பிட்ட வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்கி நடத்துவது வழக்கம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்க போகுது. அந்த ஆண்டுக்கான தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பண வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, குழந்தைகள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் ஈசனின் சிவதரிசனத்தை வீட்டிலிருந்தே பார்க்க மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிய வாட்ஸ்அப் குழுக்களுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.